ஓபி நொய்டாவில் 300 டன் பசு இறைச்சி ஒரு குடோன்லேருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது வந்து கோடி மீடியாக்கள் எதுவுமே வந்து வெளியில் கொண்டு வரலைங்க, உடனே மறைச்சிட்டாங்க. காரணம் என்னன்னாக்க, அந்த கோல்டு ஸ்டோர் இருக்குங்கள, அந்த கோல்டு ஸ்டோரோட உரிமையாளர் யார் தெரியுங்களா? பூரன் ஜோஷி. இவர் யாருங்க? ஒரு பிராமன் பண்டிட். அது சேர்த்து அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்களாம் யார் யார்? அக்ஷய் சக்சேனா, சிவசங்கர், சச்சின். இது எல்லாம் வந்து பேரை வச்சு எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், எல்லாம் மேல் ஜாதி இந்துக்கள். ஆக இவர்கள் வந்து எப்படி டபுள் கேம் ஆடுறாங்க பாருங்கள். ஒரு முஸ்லீமு சாப்பாட்டுக்காக கொஞ்சோண்டு 1 கிலோ 2 கிலோ வச்சுருந்தாவே அவனை போட்டு அடித்து கொலை பண்ணுறது வரைக்கும் போகிறாங்களே. இவர்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட 300 டன்னு, இந்த 300 டன்னு மாட்டு இறைச்சி உங்களுக்கு வந்து சேமிக்கணுன்னாக்க அதில் வந்து கணக்கு சொல்கிறேன், 15,000 பசுக்களை வெட்டினா தான் உங்களுக்கு 300 டன்னு இறைச்சி கிடைக்கும். அப்போது இவர்கள் பண்ணக்கூடிய இந்த ஏமாற்று வேலைகளை பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரிலாம் பயமுறுத்தி தலித்துகளையும் முஸ்லீம்களையும் மாட்டுக்கறி சாப்பிட விடாமல் ஆக்குனாக்க கடைசியில் விவசாயி என்ன பண்ணுவான்? நேராக வந்து இந்த மாதிரியான கோசோலையில் இல்லை இது மாதிரியான வியாபாரிகள்கிட்ட வந்து டைரெக்டாக விற்றுருவான், அடிமாட்டு விலைக்கு விற்பான். ஏன்னா இறைச்சிக்கு இப்போ போகாத மாடு என்ன ஆகும் கடைசியாக? இப்போ பால் தரல ஒரு பசு, கடைசியில் அவன் என்ன பண்ணுவான் அந்த விவசாயி? நேராக கொண்டு போய் இதை விற்றுவிட்டு வேறு புது மாடு வாங்குவோம் அப்படின்னு தான் நினைப்பான். அப்போது அதை வந்து இறைச்சி கடைக்கு கொண்டு போனால் நல்ல விலை கிடைக்கும். ஆனால் அதுக்கு தான் அவன் தடை பண்ணுறாங்களே, மாடை வெட்டக்கூடாது, பசு வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போது இவனை மாதிரி ஆட்கள்கிட்ட போயிட்டு அது விற்றுருவாங்க. இப்போ ஒரு மாடு வந்து 5000 10,000க்கு அந்த அடிமாட்டு போகுதுன்னாக்க இவன் 2000க்கு வாங்குவான். இப்போ கொள்ள லாபம் தானே அவனுக்கு. எல்லாம் வந்து அரசியல் லாபத்தை பார்க்கறதுக்காக தான் பண்ணுறது. இதெல்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் முஸ்லீம் பேர்களில் அல் கபீர், அரபியன் ஃபுட்ஸு அப்படின்ட்டு பேர்களை மாற்றி இவர்கள் வந்து பண்ணக்கூடிய வியாபாரங்கள் அதையும் நம்ம பார்க்குறோம். அந்த வியாபாரம் இதெல்லாம் பாருங்கள். Al Kabir beef exports private limited, owners mister Satish and mister Atul Sabharwal. 2 Arabian beef exports private limited, owner mister Sunil Kapoor. 3 MKR frozen food exports private limited, owner mister Madan Abad. 4 PML industries private limited, owner mister AS Bindra. இப்போ தெரியுதா இவங்களுடைய ஏமாற்று வேலை? ஏழை இந்துக்களை வந்து உசுப்பேத்தி விட்டு கோமாதாவை யாராவது வெட்டினா உடனே அடித்து நொறுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு இவனுங்க இந்த பிராமின்ஸு பூசாரி முதற்கொண்டு என்ன பண்ணுறான், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறான். இது வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் தெரியாமல் நடக்கும் கண்டிப்பாக. அதான் ஒரு பூசாரி சொல்கிறாப்புல, யார் விஸ்வகுரு? மோடியா விஸ்வகுரு? எல்லாம் ஏமாத்து வேலை. அதாவது 2.5 கோடி ரூபா சந்தா வாங்கிக்கிட்டு கோமாதாவை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாரு, இவர் தான் உண்மையான இந்துவா அப்படின்னு கேட்குறாப்புல. அதோட வீடியோவையும் நான் கடைசியில் இணைச்சிருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். எந்த அளவு இவர்கள் வந்து ஏமாற்று வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்துக்களை ஏமாற்றி அவர்களுக்கு இது மாதிரி கோமாதா வெறியை ஏற்றி விட்டு முஸ்லீம்களை அடிக்கிறது, தலித்துகளை அடிக்கிறது. அந்த பூசாரியை கேட்குறாப்புல, தன்னுடைய மனைவியை வந்து ஒழுங்காக வச்சுருக்க தெரியல, தன்னுடைய தாய் இறந்து போனப்ப தலைமுடியை எடுக்கல, இவரெல்லாம் ஒரு ஹிந்துவா, இவர் வந்து விஸ்வகுருவா அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக கேட்குறாப்புல. அந்த வீடியோவை நான் கடைசியில் நினச்சிருக்கிறேன், அதை பாருங்கள். இதுதான் இந்துத்துவாக்களுடைய உண்மையான முகம். இதை வந்து கோடி மீடியாக்கள் ஏதாவது வெளியில் கொண்டு வந்துச்சா, கிட்டத்தட்ட 300 டன் பசு இறைச்சி மாட்டியிருக்குதே, அதில் வந்து 15,000 பசுக்களை வெட்டி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டாங்களே, இதை பற்றி யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா மாட்டினது பிராமின், அங்கே வேலை செஞ்சது அந்த அதோட பார்ட்னர்ஸ் அத்தனை பேரும் பிராமின்ஸ். அதுதான் இந்த உலகம், பார்த்துங்க.
बदमाश कहीं का, हट जा सामने से। जंगल नहीं होता तो मोर कहां रहते, और ये भेष नहीं होता तो चोर कहां रहते। तमाम प्रकार के अपराधी, फसली, कतली, नकली, वो भी इसी वेश में छुपे होते हैं। ये सब रावण के पिल्ले हैं, ये रावण के पिल्ले हैं जी। नरेंद्र मोदी नाम के एक गौ हत्यारे को, हाँ, जो गौ मांस बेच करके 250 करोड़ चंदा लेते हैं बीफ एक्सपोर्टरों से, कि जो यांत्रिक कत्ल खानों के ओनर हैं, नाम तो है अल कबीर, लेकिन ओनर है हिंदू। ऐसे हिंदू क्या कभी हिंदू हो सकते हैं? वो राक्षस हैं। रावण भी तो हिंदू था, कंस भी तो हिंदू था, दुर्योधन भी तो हिंदू थे, शिशुपाल आदि गुंडे भी तो हिंदू थे। गद्दार जो गाय को कटाएगा वो हिंदू है क्या? तू बता। देश के साथ धोखा कर रहे हैं। यहां तक कि जो अपनी पत्नी के प्रति भी कृतज्ञ नहीं हुआ, इस कृतज्ञ व्यक्ति को किसने मां के मरने के बाद इसने सिर के बाल नहीं बनाए। झूठे हिंदू, हिंदुत्व को ठगने वाले, लाशों पर रोटियां सेकने वाले, विश्वगुरु नाश कर दिया विश्व। अरे विश्वगुरु तब बनते, पूरी दुनिया के सामने उपस्थित करते, ये कहते कोई पराया नहीं है। आ रहे हैं बेटा काशी, पता चलेगा।
மோடியை தோல் உரிச்சிருக்கிறார் இந்த சாமியார். அடுத்த ஒரு செய்தி, கர்நாடகா பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்த பரசுராம் வாக்மோர், மனோகர் யாதவை சால்வை போர்த்தி மலர் தூவி வரவேற்பளித்த இந்துத்துவ அமைப்பினர். அக்டோபர் 9ஆம் தேதி ஜாமீன் பெற்ற அவர்களை பாரத் மாதா கி ஜெய் என கூறி சனாதன தர்மத்தை குறிப்பிட்டு வரவேற்பளித்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டோரை மத சடங்குகள் செய்ய வைத்த காணொளி வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நமது நாடு எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? கொலை குற்றவாளிகளை பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லி அவனுக்கு வந்து சால்வை போத்தி மத சடங்குகள் செய்கிறானுங்கனாக்க இவனுங்களை வந்து என்ன பண்ணுறது? இந்த நாடு எங்கே போயிட்டுருக்குது? இந்து மதம் இதனால் வளர்ந்துருமா? இந்துக்கள் தான் சிந்திக்கணும்.